வவுனியாவில் மாம்பழம் ஒன்று இரண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு ஏல விற்பனை செய்யப்பட்டுள்ளது. உக்குளாங்குளம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ திருவிழா தற்போது இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் மகோற்சவ உற்சவத்தின் ஆறாம் நாள் மாம்பழ திருவிழாவானது நேற்று மாலை இடம்பெற்றது. இதன்போது விநாயகருக்கு படைக்கப்பட்ட மாம்பழம் ஒன்று கோவில் வளர்ச்சி நிதிக்காக ஏலத்தில் விடப்பட்டுள்ளது. பலத்த போட்டிக்கு மத்தியில் இரண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாவுக்கு குறித்த மாம்பழம் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அந்த மாம்பழத்தை வவுனியா உக்குளாங்குளம் பகுதியில் வசிக்கும் சிந்துஜா உபாரிஸ் ஜெகதீஸ்வரன் என்பவர் இரண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் செலுத்தி ஏல விற்பனையில் கொள்வனவு செய்துள்ளார். இதேவேளை கடந்த வருடமும் வவுனியா உக்குளாங்குளம் பகுதியில் வசிக்கும் சிந்துஜா உபாரிஸ் ஜெகதீஸ்வரன் என்பவரை இரண்டு லட்சத்து எண்பத்தையாயிரம் ரூபாய் செலுத்தி ஏல விற்பனையில் மாம்பழத்தை கொள்வனவு செய்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்த மாம்பழம் பார்வதி பரமேஸ்வரன் கையத்திலிருந்து முருகப்பெருமானுக்கும் விநாயகப் பெருமானுக்கும் இடையே நடந்த போட்டியிலே விநாயகப் பெருமான் வென்ற இதே மாம்பழத்தை தற்போது ஏல விற்பனை நடைபெறுகின்றது. அடியவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மாம்பழம் விற்கின்ற பணம் வந்து ஆலய திருப்பணிக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றது. அங்கே சமூக வலைத்தளங்களிலே கீழே போடுறது, இந்த காசை வேற யாருக்கா கொடுத்துட்டு போடலாம், கஷ்டப்பட்டவங்க கொடுத்துட்டு போடலாம், அதை முதல் ஆயிரம் காரணம் போடுவாங்க. ஆனா இது வந்து உண்மையிலேயே இந்த பணம் வந்து ஆலய திருப்பணிக்காக பயன்படுத்தப்படுகிறது வந்து அடியவர்கள் தயவு செய்தும் மனதிலே வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கதைக்கிறவன் நாலு விதமாக கதைப்பான், அதை பற்றி நமக்கு தேவையில்லை. என்ன?
உங்களுடைய ஆலயம், உங்களுடைய ஆலயத்தினுடைய புதிய சித்திரத்திற்கான வருகை நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற இருக்கின்றது வெள்ளோட்டம். அதனைத் தொடர்ந்து சனிக்கிழமை தேர் உற்சவம். இந்த ஊருக்கே பெருமை சேர்க்கின்ற அளவுக்கு அந்த சித்திர தேரானது அமைந்திருக்கிறது. அந்த தேரை நீங்கள் வடம் பிடித்து இழுக்கின்ற பாக்கியம் பல ஆண்டுகளாக நிறைவேறாவிட்டாலும் இந்த ஆண்டு அந்த சித்திரத்திற்கான கனவு நிறைவேறியிருக்கின்றது. அந்த வகையிலே அந்த சித்திரத்திற்கான ஒரு சிறுதொகை பணம் கொடுக்க வேண்டி இருக்கின்றது. அந்த திருப்பணிக்கான அந்த நிதியை விநாயகர் பெருமானுடைய மாம்பழ திருவிழாவிலே நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். இப்பொழுது ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. ஆறாவது கேட்கலாம். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம். ஆ ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம். யாருக்கும் போன் பண்ணி கேட்கறேன்னா கேட்கலாம், பிரச்சனை இல்லை. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம். ஆ ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம். ஆ கேட்கலாம். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. ஆ
ரெண்டு லட்சத்தை அப்புறம் செல்வம் பத்தாயிரத்துக்கு வந்து போவேன்.
ஆ ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா காணுமா? என்ன?
பிள்ளையாருக்கு அது பொறுக்காது. ஆ ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. அடியவர்கள் எல்லாம் வழிகிட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே அதை ஏலத்தை நேரத்துக்கே கூறி அடியவர்களான அந்த உணவை நாங்கள் வழங்க வேண்டும். ஏனென்றால் நேரம் பொன்னாது. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. ஆ முதலாவது முறை ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. முதலாவது முறை ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. இரண்டாம் முறை ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. இரண்டாம் முறை ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம்.
ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம்.
ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. ஆ கேளுங்க, ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. ஆ யாராவது கேட்கலாம். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். ஆறாவது கேட்கலாம். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். ஆ ஏலம் வந்து கூற போறன். முதலாவது முறை ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். முதலாவது முறை ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். இரண்டாம் முறை ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். இரண்டாவது முறை ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம்.
ஏலம் முடிய போது
இரண்டாம் முறை ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். மூன்று கூறவா? மூன்றாவது முறை மூன்றாவது முறை
இது சந்தர்ப்பம்.
மூன்றாவது முறை விநாயகர் பெருமானுடைய ஏலமானது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஏலத்தை கூறிய உபயகாரர் சந்திரன் குடும்பத்தினருக்கு எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய